இன்றைய நம் நிகழ்ச்சியில் தன் மாடித் தோட்டத்தால் தான் பெற்று வரும் மகிழ்ச்சியான அனுபவங்களை நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் சென்னை வேளச்சேரியில் வசிக்கும் திருமதி மகாலட்சுமி அவர்கள். தன்னுடைய பண்ணை வீட்டு கனவு பலித்தது தன் மாடித் தோட்டத்தினால். உடல்நலம் சரியில்லை என்றால் உடனே மாடிக்குச் சென்று தோட்டத்தில் உள்ள செடிகளை பார்ப்பது, அதனுடன் பேசுவது, மாடித் தோட்டத்திலிருந்து கிடைக்கும் காய்கறிகள், மலர்களை பயன்படுத்தும் பொழுது கிடைக்கும் மகிழ்ச்சி என திருமதி மகாலட்சுமி அவர்கள் தன் மாடித் தோட்டத்தின் பயன்களை அடுக்கிக் கொண்டே போகிறார். சென்ற வார நிகழ்ச்சியில் இவர் கணவர் திரு பாலசுப்ரமணியம் அவர்களை சந்தித்ததைத் தொடர்ந்து இப்பொழுது அவரது துணைவியாரையும் சந்திப்போம்.
முதல்ல ஒரு ட்ரீம் இருந்தது. ஒரு 40 வயசு இருக்கும்போது ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் வைக்கணும், அது நடுவில் நம்ம வீடு இருக்கணும், அதுதான் என்னோட முதல் எய்ம். அப்போ வந்து ஏதோ சில பல காரணங்களால் எங்களால் அதை ஒன்று வாங்கினோம். ஆனால் அது விற்கும்படியான நிலைமை வந்துடுது. அதுக்கப்புறம் இந்த ஒரு பிளாட்டு, ஒரு கிரவுண்ட் பிளாட்டு தான் இருந்தது. இதை விற்கலாமா இல்லை இங்கே வீடு கட்டலாமாங்கிறதுல பெரிய டிஸ்கஷன்ஸ்லாம் நடந்தது. நாங்கள் அப்போது மயிலாப்பூரில் இருந்தோம். அந்த ஏரியாவை விட்டு வரத்துக்கு மனசு வரல. ஆனாலும் ஒரு தோட்டத்து வீடு வேணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எய்ம், அந்த எய்முக்கோசரம் தான் நாங்கள் இங்கே வந்ததே. தோட்டத்து வீடுன்னு பார்த்தா வீடு கட்டின உடனே சுற்றி இருக்கிற மண் வந்து அவ்வளவா ரொம்ப இல்லாததுனால ரொம்ப செடிங்க வளரல. அது நம்ம இஷ்டத்துக்கு வளர மாட்டேங்குதே சொல்லிட்டு மாடி தோட்டம் போடலான்னு சொல்லி நினச்சிருந்தோம். வீடு கட்டும்போதே கவர்மெண்ட்டில் அந்த அண்ணா நகரில் ஒரு கிளாஸ் நடத்தினாங்க, மாடி தோட்டம் போடுவது எப்படி அப்படின்னு. அந்த கிளாஸை நான் அட்டன் பண்ணேன். என் பையன் என்னோட சேர்ந்து அட்டன் பண்ணேன். அப்புறம் அவனுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஆனால் அவனுக்கு தெரியும் விஷயம்லாம் என்னென்னு சொல்லிட்டு, எப்படி தண்ணி சீப்பாகாமல் போனோம் அதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது அந்த மெட்டீரியல்லாம் ரொம்ப எங்களுக்கு கிடைக்கல. ஆனாலும் அந்த ஐடியா, மாடி தோட்டம் போடுற ஐடியாவை விதைச்சதே அவங்க தான். அதை பார்த்த உடனே எங்கே அந்த இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்க்கு போய் எல்லாம் வாங்கின்னு வந்து முதல்ல வச்சோம். அப்புறம் குனிஞ்சு குனிஞ்சு வேலை செய்ய வேண்டியிருக்கு, நிறைய பூச்சியெல்லாம் வருது வேண்டியிருக்கேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கடப்பா ஸ்லாப்லாம் வாங்கி கொஞ்சம் ஹைட் ரெடி இது பண்ணினோம், சரி பண்ணோம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து காய்கறி பண்ணலாம். முதல் வீட்டில் நாங்கள் பூஜை ரெகுலராக டெய்லி பண்ணுவோம். அந்த பூஜைக்கு பூ வெளியிலேருந்து வாங்குறது கொஞ்சம் காஸ்ட்லி ஆகிட்டே போயிட்டு இருந்தது. சரி நம்மளே வைப்போம் பூ செடியெல்லாம் சொல்லிட்டு ஒரு 4-5 செடியெல்லாம் வச்சு இப்போது நாங்கள் வீட்டில் தான் பூ எல்லா பூவும் எடுத்துக்கிறோம் பூஜைக்கு, வெளியிலேருந்து எடுக்கிறது இல்லை. அந்த மாதிரி ஒரு இது பெனிஃபிட்னா பெனிஃபிட்டு, ஆனால் இதில் நிறையா உழைப்பு இருக்குது, செலவும் இருக்குது. அந்த உரம், மண் வாங்கிறது, உரம் வாங்கிறது, அதெல்லாம் சில செலவுகள்லாம் நிறைய இருக்குது. சின்ன வயசுலேயே எனக்கு பொன்சாய் கற்றுக்கணும்னு ஆசை. பக்கத்துலேயே ஒரு பொன்சாய் எக்ஸ்பர்ட் சிவாஜி சார் இருக்கார். ஒரே ஒரு செடி தான் பண்ணியிருக்கேன், ஆனாலும் அது வந்து பார்க்கச்சே நல்லா இருக்குது. எப்படியோ அதையும் திருப்பி கண்டினியூ நான் பண்ணுவேன்னு நான் உறுதியாக சொல்கிறேன். இப்போ ப்ரெசண்ட்டாக எங்களுக்கு வந்து இந்த காய்கறி எடுக்கிறது, கொடைக்கானல் மலைப்பூண்டு வாங்கி நட்டு வச்சுருக்கோம், வருதா வரலையான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒன்று ஒன்றுத்தையும் ட்ரை பண்ணுறோம் நாங்கள். முக்கால்வாசி செடிங்க இங்கே இருக்குது. நிறைய மூலிகைகள் வச்சுருக்கோம். மஞ்சள் வச்சுருக்கோம், கஸ்தூரி மஞ்சள் வச்சுருக்கோம், செம்பருத்தி ஒரு 4-5 வெரைட்டி வச்சுருக்கோம், வெள்ளரி இருக்குது, சின்ன மாதுளை இருக்குது, அதுக்கப்புறம் பெரிய மாதுளை மேலே வச்சுருக்கோம். அந்த மாதிரி பழங்களும் கொஞ்சம் வச்சுருக்கோம், சப்போட்டா வச்சுருக்கோம், அது கொஞ்சம் காய்ச்சிட்ருக்கு. எது கையில் கிடச்சாலும் அந்த விதையை போட்டுருவேன். அதனாலேயே இந்த மாடி தோட்டத்துக்கு வந்தால் எங்களுக்கு சண்டை வரும். எல்லாமே பச்சையாக வளரும், ஆனால் எதுவும் ஈல்டு தராதுன்னுவார் எங்கள் ஹஸ்பண்டு. ஆனால் சிலது ஈல்டு தருது. ஆனால் அந்த பச்சையாக வளர்றதை பார்க்கும்போதே நம்ம குழந்தைய பார்க்குற மாதிரி ஒரு அழகான ஒரு ஃபீலிங் நமக்கு வருது. இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு உடம்பு சரி, இது ரெண்டாவது மாடியில் இருக்குது. உடம்பு சரியில்லைன்னு எப்பயா படுத்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு உடம்பு சரியாகிறதுங்கிறது எப்படி கண்டுபிடிப்போம்னா, இந்த 2 மாடி ஏறி வந்துடுவோம். வந்துட்டோன்னா நமக்கு உடம்பு சரியாச்சுன்னு அர்த்தம். 2 மாடி வர முடியலன்னா உடம்பு சரியா இல்லைன்னு அர்த்தம். அது தெரப்பி மாதிரி, இது ஹெல்த்து தெரப்பி இது இந்த கார்டனுங்கிறது. மேலெல்லாம் கூட கொஞ்சம் வெர்டிக்கல் கார்டன் ட்ரைப்பு நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். ஒரு ரிங்கு மாதிரி ஒன்று வச்சு அதில் தொட்டி வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். அது கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணணும். அந்த ஸ்ட்ரைட்டாக ஒரு இது வச்சுருக்கோம், ஒரு ஷெல்ஃபு, அதுலேயும் கொஞ்சம் வெர்டிக்கலாக வச்சுருக்கோம். மேக்ஸிமம் இந்த ஸ்பேஸை யூஸ் பண்ணணும். இந்த வீடில் நடுவில் வந்து we have a open to sky, அந்த ஓப்பனாக இருந்தது அந்த இடம். எல்லா பஞ்சபூதமும் வீட்டுக்குள்ளே போகணும்னு சொல்லிட்டு மழை தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாக வந்ததுனால அதை மூட முடியாது ஆகிப்போச்சு. அதனால அந்த இடமும் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இப்போது எல்லாத்துக்கும் விதை போட்டு வச்சுருக்கோம். ஒவ்வொரு தொட்டிலையும் விதைகள் இருக்குது. இனிமேல் இது க்ரோத் வரணும். இப்போ கீரையெல்லாம் வாங்கினோன்னா உடனே அதை கிள்ளி உடனே பதிஞ்சு வச்சுருவோம். புதினா வருது. இங்கே வந்து பொன்னாங்கண்ணி வச்சுருக்கோம். இன்னும் கீரை விதைகள்லாம் இதில் போட்டிருக்கோம். நாங்கள் விதவிதமான க்ரோ பேக்ஸ் ட்ரை பண்ணியிருக்கோம். முதல்ல பிளாஸ்டிக் தொட்டி அதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் க்ரோ பேக்ஸ்க்கு போனோம். இந்த க்ரோ பேக்ஸை முதல்ல கீழே வச்சு தான் கேரட்டு அதெல்லாம் பண்ணி பார்த்தோம். அது என்ன ஆச்சுன்னா அப்படியே சாக் ஆச்சு. அதனால இப்போ இந்த கடப்பா ஸ்லாப் மேலே தூக்கி இந்த மூங்கில் வச்சு கட்டி அதுக்கப்புறம் அதை வந்து மேலே சப்போர்ட் பண்ணியிருக்கோம், தொட்டில் மாதிரி கிட்டத்தட்ட. அப்போ தான் அது வந்து அந்த ஸ்ட்ரெயிட்டாக ஃபுல் ஸ்ட்ரென்த்துக்கு நிற்கிறது. இங்கே பாலக் போட்டிருக்கோம், இங்கே வந்து பெடலங்காய் போட்டிருக்கோம்.
அதில் வந்து இன்னும் வரலை. இங்கே வந்து பாகக்காய் இது இப்போ கொடி போட்டிருக்கோம். இதெல்லாம் அந்த லில்லி இருக்குது, இந்த மண் லில்லி, அந்த வந்து வாட்டர் லில்லி அங்கே இருக்குது. சிங்க்கு அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். மழை நீர் வீணாக போகுதுன்னு சொல்லிட்டு யோசித்தோம். அப்போ மேலே இருக்க டெரஸில் இருக்கிற மழை நீர்லாம் அப்படியே போயிட்டே இருந்தது. அது எதுக்கு வீண் பண்ணணும்னு சொல்லிட்டு அதில் இங்கே இந்த டியூப் அங்கேருந்து வர டியூப்பில் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு பெரிய ட்ரம்ஸ் வாங்கி அதில் இது பண்ணோம். அப்புறம் அந்த ட்ரம்மையும் மீறி இன்னும் கொஞ்சம் மழை வந்ததுன்னா என்ன பண்ணுறது சொல்லிட்டு அவங்க இதில் கொடுத்தாங்க தண்ணி விடுறதுக்கு. அதையே யூஸ் பண்ணி அது கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு டியூப் கொடுத்துருக்கோம் மேலே, அதுலேருந்து இதை கனெக்ட் பண்ணி இன்னொரு ட்ரம்மில் அது கலெக்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி ஒரு ஒரு ட்ரம்ஸாக மாற்றி மாற்றி மழை வரும்போது இங்கே எங்களுக்கு ஃபுல்லாக வேலை இருக்கும். அது தவிர க்ளீன் பண்ணுறது கீழே அது அந்த மழை பெய்யும் போது தான் இங்கே இடம்லாம் க்ளீன் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. அந்த மாதிரி மேக்ஸிமம் நாங்கள் மழை தண்ணியெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம். இதுக்குள்ளே தண்ணி இருக்குது பாருங்கள், இப்போ தான் இது காலி பண்ணி வச்சுருக்கோம். இதிலெல்லாம் தண்ணி கலெக்டடு, கொசு வராமல் இருக்கிறதுக்கோசரம் மூடி வச்சுருக்கோம். முதல்ல கீழே தான் தொட்டியெல்லாம் வச்சு பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த பெருக்கிறதுக்கு அதை நீட்டாக வைக்கிறதுக்கெல்லாம் கஷ்டமாக இருந்தது. அது தவிர குனிஞ்சு குனிஞ்சு எங்களுக்கு, எனக்கு 61 வயசு, அவருக்கு 65 வயசு, பண்ணுறது குனிஞ்சு பண்ணுறது கஷ்டமாயிடுது. அதனால இந்த மாதிரி ஒரு கட்டப்பா ஸ்லாப்பில் ஒரு பெரிய ஃபீல்டு மாதிரியே ஒரு அதாவது மினி ஃபீல்டுன்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு சிஸ்டமை நாங்கள் கொண்டு வந்தோம். இது போல் இது வந்து 3 அடிக்கு 6 அடி, இது அங்கே வந்து நான் 5 அடிக்கு 6 அடி போட்டிருக்காங்க. இது மாதிரி 3 தொட்டி போட்டிருக்கோம், அங்கே 2 தொட்டி போட்டிருக்கோம். இதில் வந்து இப்போ நாங்கள் இந்த நொச்சி நட்டிருக்கோம், அதை வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் லெட்யூஸ் அதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கோம். லெட்யூஸ், செல்லரி அதெல்லாம் இப்போ விதைச்சிருக்கோம். ஒன்று ஒன்று அப்படியே விதை வருது. இப்போ இதில் இன்னும் போடல. இது கத்திரிக்காய் நாற்று வச்சுருக்கோம், அது நடுறதுக்கோசரம் வச்சுருக்கோம். இதுவும் வெண்டைக்காய் நாற்றுக்கோசரம் வெயிட் பண்ணுது. இது வந்து வெண்டைக்காய் நாற்றுக்கு வச்சுருக்கோம், அது கத்திரிக்காய் நாற்றுக்கு வச்சுருக்கோம். இதில் வந்து நாங்கள் இந்த பக்கம் வெள்ளை முள்ளங்கி, நடுவில் சிவப்பு முள்ளங்கி, இங்கே வந்து கொடைக்கானல்லேருந்து நாங்கள் வாங்கின்னு வந்த பூண்டுங்க கொஞ்சம் முளைக்க ஆரம்பிச்சிச்சு. சரின்னு அதை இதை ஒரு 2 ரூபா நட்டு வச்சுருக்கோம். இப்போ தான் வரணும். அந்த ஓரத்தில் பெங்களூர் கத்திரிக்காய் மழை வந்துட்டுருக்கு. அது கடையில் முளைச்ச மாதிரி இருந்தது ஒரு காய். அந்த கடைக்காரர்கிட்ட கேட்டேன், இது நான் உங்களுக்கு விற்காது, எனக்கு கொடுங்க, கொஞ்சம் கன்செஷன் ரேட்டில் சார்ஜ் பண்ணிக்கோங்கன்னு. அவரும் தயவு செஞ்சு அதுக்கு 10 ரூபாய்க்கா என்னமோ கொடுத்தாரு. இங்கே ஒன்று, அங்கே ஒன்று வச்சுருக்கேன். அந்த பேக்கில் ஒன்று வச்சுருக்கேன், இங்கே ஒன்று வச்சுருக்கேன். வந்துட்டுருக்கு. இது சேப்பங்கிழங்கு இதை வளர்ந்துட்டுருக்கு. சேனக்கிழங்கு ஒன்று நடுவில் அதை வச்சுருக்கோம். இது லெமன் கிராஸு. இது வெட்டி வேருங்க.
வெட்டிவேர், திப்பிலி செடி அது. அது நார்த்தங்காய் செடி. மரு வச்சுருக்கோம். ஒரே ஒரு வாங்கின்னு வந்து கடையில் வாங்கின்னு வந்து வச்சு மரு தான் இது இவ்வளோ வளர்ந்துருக்கு. இது வந்து புளிய மரம். எல்லாமே 5-6 வருஷம் ஆகுறது. புளிய மரம் மட்டும் ஒரு முன்னாடியே நாங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். 8 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஏதோ 5-6 வருஷம்தான். இது போதி மரம். இது ஒருத்தவங்க வளர்த்து எங்களுக்கு கொடுத்தாங்க. அது ஒரு 10 வருஷம் இருக்கும். அதுவும் அதே மாதிரி தான் போதி மரம். இது தேக்கு வளருதுங்க. தேக்கு நாங்கள் கன்று ஒரு 5-6 வருஷம் கன்று வாங்கி நட்டு அது இப்போ வளர்ந்துருக்கு. இது மகிழ்ம்பு மரம். ஸ்தல விஷயம்னு சொன்னாங்கன்னு விதையை வாங்கி போட்டு இவ்வளோ பெருசுக்கு இது வளர்ந்துருக்கு. இதே மாதிரி நம்ம எங்கேயோ போய் நமக்கு பிடிச்ச மரங்கள்லாம் நம்ம வீட்டிலே வளர்க்கலாம். நான் ஸ்கூலில் 2 வருஷம் வேலை பண்ணேன் PND Adarsh வித்யாலயாவில். அப்போ இந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, வீட்டில் போய் ஒரு செடியாவது வளருங்க, பால்கனியில் வைங்க, பிளாஸ்டிக் இதில் வைங்க, எது இதெல்லாம் வைக்கலாம்னு கூட சொல்லியிருக்கேன். அதில் இருக்கிற ப்ளஷரே தனி. நீங்கள் வந்து ஒரு இதை கடமையாக கூட செய்யணும்னு நான் சொல்லுவேன் இப்போல்லாம். ஏன்னா மழையெல்லாம் வராதுக்கு காரணமே இந்த பச்சைகள்லாம் குறைஞ்சி போச்சு. ரோடு மட்டும்தான் முக்கியம் இல்லை நாட்டுக்கு, இந்த மரங்களும் ரொம்ப முக்கியம். மரம் வந்து எவ்வளோ இங்கே இருந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஹெல்த்துன்னு. ஏன்னா இங்கே வந்துட்டோம்னா அவ்வளோ ஆக்சிஜன் எங்களுக்கு கிடைக்கிறது. எந்த ஒரு விதமான டிப்ரெஷன், எந்த சுச்சுவேஷனும் நாங்கள் இங்கே வந்துடுவோம். இங்கே வந்துட்டு நல்ல ஒரு பெஸ்ட் இதில் போயிட்டு நிம்மதியான ஒரு ஸ்லீப்பு. நம்ம ஏதோ ஒன்று செஞ்சோம். இவ்வளோ குழந்தைங்கள வளர்க்குறதுங்கிறது வந்து அது ஒரு கிருஷ் நடத்துகிற மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு வருது. எவ்வளோ குழந்தைங்க ஒன்று ஒன்றும் அது போய் அதுங்களோட பேசினா அதுங்க ரெஸ்பாண்ட் பண்ணும் நமக்கு. நான் பார்த்துருக்கேன். நீ என்னம்மா பூக்கவே மாட்டேங்கிறேன்னா மறுநாள் 15 பூ பூக்கும் அந்த சங்கு புஷ்பம். அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு இது.
ரிட்டையர் ஆகி ஒரு 7-8 இயர்ஸ் ஆகிடுது. அதுக்கப்புறம் ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு யோசனையில் தனி வீடு, வேளச்சேரியில் இடம் இருந்ததுனால தனியாக ஒரு வீடு கட்டினோம். வீடு கட்டும்போதே ஒரு ஐடியா இருந்தது, நம்ம ஒரு மாடி தோட்டம் வச்சு பொழுதுபோக்கணும் அப்படின்ட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். முதல்ல இங்கே ஆரம்பித்ததில் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் கொடுத்த அந்த மானிய விலையில் கொடுத்த அந்த கிட்டு வாங்கிட்டு முதல்ல ஆரம்பித்தோம். அந்த பையில் செடியை போட்டு அவங்க கொடுத்த விதை, அவங்க கொடுத்த உரம், அதை வச்சு தான் ஆரம்பித்தோம். நல்லா வந்தது விளைச்சல். ஆனால் அது ரொம்ப லிமிட்டேஷன் இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் பண்ணலாம், செடிகளும் நல்லா வந்தது, தண்ணி வசதியும் ஓரளவுக்கு இருந்தது அப்போது. அதனால் நல்லா பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டோம். முதல்ல கடப்பா ஸ்லாப் வச்சு போட்டோம். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்க கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுவாங்க உங்களுக்கு. பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு ஸ்லாபை வச்சு தொட்டி மாதிரி கட்டி தனித்தனி தொட்டி, ஒரு காய்கறி செடிக்கு தனி, பூச்செடிக்கு தனின்னு தனித்தனியாக தொட்டியை கட்டிட்டு அதில் நாற்று போட்டு அங்கேருந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
மரம் மண் உரம் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆர்கானிக் கலவை தான் யூஸ் பண்ணுறோம். மாட்டு சாணம், ஆட்டு சாணம், செம்மண், மணல் இதெல்லாம் கலந்தது வந்து நமக்கு ரெடியாக கிடைக்கிது. அதை வாங்கிட்டு ஃபில்லப் பண்ணிக்கிறோம். கூடவே வந்து நம்ம தேங்காய் நார் கழிவு கோகோ பீட்டு வாங்கிட்டு அதை நல்லா அதை பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு ஒரு கம்பெனியில் ஒரு ஒரு மாதிரி ரேஷியோ இருக்குது உங்களுக்கு. ஒன்று சீப்பான வெரைட்டியும் இருக்குது, கொஞ்சம் காஸ்ட்லியான வெரைட்டியும் இருக்குது. 100 ரூபாய்க்கும் கிடைக்கும், 300 ரூபாய்க்கும் கிடைக்கும். அது குவாலிட்டியை பொறுத்தது. நல்ல குவாலிட்டி தேங்காய் நார் வாங்கினீங்கன்னாக்கா அந்த மண் நல்லா லூஸாக இருக்கும். இவ்வளோ நேரம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தேங்காய் நாரில் வந்து லைட்டாக இருக்கும், ஈஸியாக அங்கங்கே மூவ் பண்ணிக்கலாம் தொட்டியை. அப்படி இல்லைனாக்கா கொஞ்சம் ஈரம் வந்து அது ரீட்டைன் பண்ணும். இதெல்லாம் சில பெனிஃபிட்லாம் இருக்குது. ஆனால் தேங்காய் நார் வந்து உரம் கிடையாது. அதுக்கு வந்து உரம் டெஃபினட்டாக போட்டாகணும். மண் மாதிரி அதுவும் ஒரு மீடியம் தான், ஒரு ஊடகம்னு சொல்கிறோம்ல. மற்ற உரம்லாம் நம்ம போட்டு தான் ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு நாங்களே கொஞ்சம் கம்போஸ்ட்டும் பண்ணியிருக்கோம். வீட்டில் வேஸ்ட்டாகிற ஒரு காய்கறி கழிவோ, பூ, பழம், அந்த தோல், அது எல்லாத்தையும் நாங்களே போட்டு கம்போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். பட் இங்கே இருக்கிற குவான்டிட்டிக்கு சில சமயம் அது பத்துறதில்லை. ஸோ நாங்கள் வெளியிலேருந்து மண்புழு உரம் அதெல்லாம் வாங்கியிருக்கோம். மண்புழு உரமும் நம்மளுக்கு சென்னையிலேயே சரௌண்டிங் ஏரியாவில் நிறைய கிடைக்கிது. நம்ம தேடி தேடி பார்த்தோம்னாக்கா நமக்கு கிடைச்சிரும். நம்ம காஸ்ட்லியான ஒரு ஆன்லைனில் போய் தான் வாங்கணுன்றதில்ல. உற்பத்தியாளர்களே வந்து சென்னையோட அவுட்ஸ்கர்ட்ஸில் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம நேராக அவங்கக்கிட்ட போய் நல்ல குவான்டிட்டி வாங்கி வச்சுக்கலாம். ஒன்றும் அது ஒன்றும் வீணாகாது. அதுவே காஞ்சி போனால் கூட திரும்பி நம்ம தண்ணியோ இல்லைனாக்கா இன்னும் கொஞ்சம் சாண கரைச்சலோ கலந்தோம்னாக்கா திருப்பி அது உயிர் வந்துடும். அதை நம்ம கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி தான் நம்ம இது ஆரம்பிச்சது. இதுக்கு ரெண்டு ஊக்கம். ஒன்று வந்து நம்ம வீட்டு எதிர்க்க தான் மிஸ்டர் சிவாஜின்னு இருக்கார், பொன்சாய் எக்ஸ்போர்ட். அவருடைய ப்ரோக்ராம்ஸ் நிறைய Makkal Tv, அதர் டிவிலெல்லாம் வருது. அவரை பார்த்து எங்களுக்கு வந்து பொன்சாயில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அதுவும் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணோம். இன்னொன்று வந்து டெஃபினட்டாக மக்கள் டிவியில் வர்ற இந்த ப்ரோக்ராம் டெய்லி ரெகுலராக ஒரு சாயங்காலம் 6:30 மணிக்கு ஒரு சேனலில் ப்ரோக்ராம் வருதுனாக்கா அது மக்கள் டிவியில் வர Malarum Bhoomi நிகழ்ச்சி தான். எந்த வேலையாக இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு அதுக்கு வந்துடுறது. மாடியில் வந்து வேலை செஞ்சால் கூட டக்குன்னு க்ளோஸ் பண்ணுவோம் 6:30 மணிக்கு. வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் 6:30 மணிக்கு நம்ம டிவி பார்த்தாகணும். அதில் இருக்க நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கிது. மற்றவங்கெல்லாம் எப்படி மாடி தோட்டம் வச்சுருக்காங்க, அதை தவிர ஊரில் இருக்க விவசாயங்கள்லாம் எப்படி பண்ணுறாங்க, இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இந்த விவசாயிங்கள்லாம் நிஜமாகவே எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்ற ஒரு புத்தி வருது நமக்கு. அதனாலேயே நமக்கு தோணுது நம்ம எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாடி தோட்டம் போட்டோம்னா பெரிய பெனிஃபிட் வருமா, பணம் சேர்க்கலாமா, கிடையவே கிடையாது. மாடி தோட்டத்தில் என்னுடைய அனுபவம் வந்து செலவு ஜாஸ்தி தான். ஆனால் அது கொடுக்குற நிம்மதியும் ஒரு மகிழ்ச்சியும் வந்து அதுக்கு வந்து காஸ்ட்டே கிடையாது. அதுக்கு நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் தகும். அது நம்ம போடுற செலவுக்கு வந்து நம்ம ஹார்வெஸ்ட் எடுக்கிறோம்னா சில சமயம் வராது, சில சமயம் செடி ஈல்டு இருக்காது, இல்லைன்னா செத்து போயிடும், ஏதோ ப்ராப்ளம் வரும். இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து பர்மனெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட். சில இன்வெஸ்ட்மெண்ட்லாம் உங்களுக்கு பர்மனெண்ட்டு தான். கொஞ்சம் நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண வேண்டியது ஒரே வேலை, மண்ணை கிளறி உரம் போட்டு அதை பீரியாடிக்கலாக மாற்றி விட்டோம்னாக்கா வந்துடும். அந்த இனிஷியல் இது பண்ணிட்டோம்னாக்கா செட்டில் ஆகிடும்.
இதுக்கு இப்போ பொன்சாயி வேறு, பொன்சாய் வந்து மனமகிழ்ச்சிக்கு பண்ணுறது தான் அது. ஆனால் மாடி கார்டன், மாடி தோட்டத்தில் இருக்கிறது வந்து நம்ம வீட்டுக்கு வேண்டிய பூவெல்லாம் இங்கே தான் கிடைக்கிது. எனக்கு வீட்டுக்கு வேண்டிய காய்கறி கிடைக்கிது. இதில் வளர்க்க முடியாத காய்கறி நிறையா இருக்குது. சென்னையில் சில காய்கறிலாம் வராது, நம்ம மார்க்கெட்டில் வாங்கி தான் ஆகணும். ஸோ நமக்கு ஃபுல்லாக இது உதவுமானாக்கா அது நம்ம ஸ்கேலை பொறுத்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து என்லார்ஜ் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கோம். முதல்ல கவர்மெண்ட்டு கொடுத்த பையில் ஆரம்பித்தோம். அப்புறம் அந்த பை வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே தாங்காது, 1 or 2 years மேலே தாங்காது. அது கீழெல்லாம் கிழிஞ்சு போயிடும், நெஞ்சு போயிடும். தொட்டின்னு ஆரம்பித்தோம். அப்புறம் தொட்டி வந்து அங்கங்கே கேரி பண்ணதுக்கு ஈஸி தான். அதை விட முக்கியமாக அப்புறம் பார்த்தது சரி, கொஞ்சம் பெரிய தொட்டியாக போட்டோம்னாக்கா, இந்த மாதிரி கடப்பா ஸ்லாப் வச்சு போட்டோம்னாக்கா வேரெல்லாம் நல்லா பரவி ஈல்டு நல்லா இருக்கும்னு வந்தது. இந்த மழை காலம் இப்போ ஒரு 4 நாள் முன்னால் மழை ஆரம்பிச்சது, ஒரு வாரமாக மழை வர்றதுனால அதுக்கு முன்னாடியே நாங்கள் இப்போது விதை நட்டு ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து இதோடு நாங்கள் நிறுத்துறதில்ல. வீட்டில் வர்ற கழிவெல்லாம் எடுத்துகிட்டு காம்போஸ்ட் பண்ணுறோம். அந்த காம்போஸ்ட் வந்து ஒரு 45 days 45-50 நாளில் நமக்கு நல்ல உரமாக கிடைக்கிது. இதில் எல்லாத்தையுமே விட என்னை விட ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறது வந்து என் ஒய்ஃபு தான், மிஸ்ஸஸ் மகாலட்சுமி. அவங்களும் பேங்க் ஆஃபீஸர் தான், மிடில் மேனேஜ்மெண்ட் லெவல்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்காக ஒரு சான்ஸ்கிரிட்டில் டாக்டரேட் வாங்கினாங்க. ஆனால் அதில் ரொம்ப நேரம் அதில் அவங்க செலவு பண்ணுவாங்க, மாடிலையும் சரி, கீழே இருக்கிற சில இடங்களையும் சரி. ரீசெண்டாக இப்போ அவங்க ஆட் பண்ணது வந்து தேனி. தேனியில் திடீர்னு இன்ட்ரெஸ்ட் வந்து இவ்வளோ செடி வச்சுருக்கோம், இதனாலே நமக்கு வந்து தேனி வந்து ப்ரொடக்ஷன் வருதா பார்க்கலான்னு சொல்லிட்டு மேலே 2 கூடு வாங்கி வச்சுருக்கோம். நம்ம மாடி தோட்டம் போட்டோம்னாக்கா முக்கியமான விஷயம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஓரளவுக்கு தான். நம்ம எந்த லெவலுக்கு அதை பண்ண விரும்புகிறோன்றதை பொறுத்து தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. இது காஸ்ட்லியாக சீப்பாலாம் கிடையாது. சீப்பான இதுவும் நம்ம பண்ணிக்கலாம், கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் பண்ணிக்கலாம். சில பேர் ட்ரிப் இரிகேஷனில் இருக்கிறவங்க போகிறாங்க. ட்ரிப் இரிகேஷன் போட்டாலும் அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லை. ஆனால் நம்மளாக தண்ணி ஊற்றும் போது அந்த செடியோட ஒரு ஒரு செடியோட கண்டிஷனும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து வியாதி வந்திருக்கா, ஈல்டு இருக்கா, பூச்சி இருக்கா, புழு இருக்கா, அதெல்லாம் நம்ம ஒரு ஒரு செடியும் நம்ம பர்சனல் கேர் மாதிரி, நம்ம பசங்களை வளர்க்குற மாதிரி பர்சனல் கேர் வந்து நம்மளாக ஒரு ஒரு செடிக்கிட்டையும் போகும்போது தான் இருக்கும். இது வந்து இன்புட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, இதுக்கு என்னென்ன வேணும், இந்த தொட்டியோ இல்லை மண்ணோ உரமோ விதை, இதெல்லாம். விதைகள் வந்து நமக்கு ஹைப்ரிட் வெரைட்டியும் கிடைக்குது, நாட்டு விதையும் கிடைக்குது. நிறைய சந்தையெல்லாம் நடக்குது சென்னையை சுற்றியும் சரி, இல்லை நாங்கள் எங்கேயோ வெளியூர் போனோம்னாக்கா அந்த பக்கத்தில் எங்கேயாவது சந்தை நடக்குது, பை சான்ஸ் நடக்குதுன்னாக்கா அங்கேருந்து ஏதாவது சில விதையெல்லாம் வாங்கிட்டு வரோம். நாட்டு காய்கறியெல்லாம் நாட்டு விதை வந்து அதுதான் வந்து பெஸ்ட்டு. எந்த வெதர்லேயும் வந்து அது சர்வைவ் ஆகிடுது. ஹைப்ரிட் வெரைட்டிஸ் வந்து நமக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்குது, ஆன்லைன்லேயும் கிடைக்கும், இல்லைனாக்கா டி நகர், மயிலாப்பூர் அந்த மாதிரி இடத்துலலாம் சில மார்க்கெட்ஸ்லாம் இருக்குது. நாங்கள் விதைச்சி வர காய்கறி செடியெல்லாம் ஒன்று, மற்றதை தவிர சில பழமரங்கள்லாம் வச்சுருக்கோம். சப்போட்டா, கொய்யா, வாழை மரம், அதெல்லாம் வந்து நர்சரியில் போய் நம்ம இனிஷியலாக வாங்கிட்டு வர்றது தான். நம்ம இந்த ஈசிஆர்லேயோ இல்லைனாக்கா சரௌண்டிங் ஏரியாவிலையோ நிறைய நர்சரி இருக்குது, போய் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா இன்னும் கொஞ்சம் சோர்ஸ் பண்ணோன்னாக்கா வெளியூருக்கு போனீங்கன்னாக்கா கிடைக்கும். திண்டுக்கல் சைட்லேயோ இல்லை ஆந்திரா சைட்லேயோ போனீங்கன்னா நல்ல பழமரம்லாம் கிடைக்கும். பழமரத்துக்கு வந்து நமக்கு பெரிய தொட்டி வேணும். இந்த சைஸு தொட்டி கூட நமக்கு பத்தாது, இன்னும் கொஞ்சம் பெரிய தொட்டி இருந்தாலும் நல்லது தான். அது கார்டனிங்க்கு வந்து லிமிட்டே கிடையாது. நம்ம என்ன யோசனை பண்ணுறோம், அதை எப்படி பண்ணோன்னு அந்த இன்ட்ரெஸ்ட் வச்சு பண்ணுறது தான்.
இப்போ எல்லாத்த விட முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா நமக்கு டைம் வேணும். இதில் வந்து டைம் வேணுன்றது மாத்திரம் இல்லை, அதை ஸ்பெண்ட் பண்ணணும். மூலிகை செடிகளும் நிறையா தனியாக ஒரு விங்கில் வச்சுருக்கோம். இப்போ வெளியில் வந்து நம்ம சாதாரணமாக சொல்லுவாங்க, நான் டாக்டர்கிட்டயே போகல, டாக்டர்கிட்ட போகிறதெல்லாம் இருக்கும், நம்ம டாக்டர்கிட்ட போகலாம் அவாய்ட் பண்ணவே முடியாது. ஆனால் டே டு டே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வேண்டிய எல்லா மூலிகையும் நம்ம வந்து வச்சிடலாம். தொட்டியில் வைக்கலாம், இல்லைனாக்கா இந்த மாதிரி ஒரு பெரிய ட்ரஃபில் வைக்கலாம், இல்லை பேக்கில் எதில் வச்சாலும் சரி, ஒரு 10-15 மூலிகை, கற்பூர வள்ளியோ தூதுவளையோ இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கை வைத்தியம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு வேண்டிய மூலிகையெல்லாம் வீட்டிலே வச்சுக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காய்கறிகள் வந்து சீசன் தான். சில காய்கறிகள்லாம் த்ரூ அவுட் the year உங்களுக்கு கிடைக்கும், வருஷம் ஃபுல்லாக கிடைக்கிறது. இந்த தக்காளியோ கத்திரிக்காவோ வெண்டைக்காய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வருஷம் ஃபுல்லாக வளர்த்து வச்சிடலாம். பீன்ஸு அந்த மாதிரி வெரைட்டிலாம் கொஞ்சம் season through out the year சென்னையில் வளர்கிற மாதிரியே இருக்கிற மாதிரி கூட வெரைட்டி பீன்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நமக்கு வந்து நம்ம சீசனல் இதில் மாத்திரம்தான் நம்ம போட்டு வச்சுக்கிறோம். பீட்ரூட் கூட வளருது. இந்த கார்டனில் வந்து நாங்கள் பீட்ரூட் வளர்த்துருக்கோம், கேரட் வளர்த்துருக்கோம், கேபேஜ் வந்து ரொம்ப ஈல்டு இல்லாட்டாலும் இந்த 3 வெஜிடபிளும் சாதாரணமாக மலையில் வேறு வெஜிடபிள்னு சொன்னால் கூட இங்கேயே நாங்கள் அதை வளர்த்து வச்சுருக்கோம். இப்போ எங்கள் ஐடியா என்னன்னாக்கா சுற்றிலும் கொடி வளர்க்குறோம். கொடி வளர்த்து அது ஃபுல்லாக படர்ந்துச்சுனாக்கா ஒரு 2 மாதம் 3 மாதத்துலேயே ஒரு 10-15 கொடி வந்து கவர் பண்ணிடும். அந்த ஒரு நேச்சுரல் இது நமக்கு போதும். அதுவே இருந்ததுனாக்கா கீழே இருக்கிற செடிங்களுக்கெல்லாம் நிழலில் இருக்கும். அந்த கொடியை வந்து நம்ம ரீசைக்கிள் பண்ணிகிட்டே இருப்போம். இந்த செடி போச்சுனாக்கா இன்னொரு கொடி வச்சுது, அங்கே போச்சுன்னா இன்னொன்று ஒன்று, இது மாதிரி வச்சுட்டே இருந்தோம்னாக்கா கொடி வந்து ஒரு பர்மனெண்ட்டு ஷேடு மாதிரி நேச்சுரலாக கிடைக்கும். அது அந்த செடி கொடியிலேருந்து உழற இலை வந்து நமக்கு உரமாக வந்துடும். எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இந்த கார்டன்லேருந்து எதுவுமே வெளில போகிறதே கிடையாது. இந்த கார்டன்லேருந்து இலை விழுந்தால் திரும்பி நம்ம கம்போஸ்ட்டில் போடுறோம், கம்போஸ்ட்லேருந்து திரும்பி தொட்டிக்கு போடுறோம். இப்படியே ரீசைக்கிள் ஆகிட்டு இருக்கிறது தான். தண்ணி பிரச்சனை வந்து எப்போவுமே இருக்கிறது தான். நமக்கு வந்து அது கொஞ்சம் பழகி போயிடுச்சு. வீட்டில் நிறைய தண்ணி வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கோம். வாஷிங் மிஷினில் வர தண்ணி கூட நாங்கள் வந்து வெளியில் செடிக்கெல்லாம் ஊற்றுறது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் கவர்மெண்ட் சொன்ன சட்டப்படி இருக்கிறது ஒரு தனியாக பிளான்ட் இருக்குது, கீழே வந்து போகிறது. அதை தவிர இங்கே வர்ற தண்ணியை வந்து பெரிய ஒரு 3-4 இந்த மாதிரி ட்ரம் வாங்கி வச்சுருக்கோம். அதில் வந்து கலெக்ட் பண்ணுற மாதிரி வச்சு ஒரு நல்ல மழை பெஞ்சதுன்னாக்கா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1000-1500 லிட்டர் ஈஸியாக நமக்கு வந்து ஸ்டோர் ஆகிடுது. இது வந்து நம்ம டெய்லி தண்ணி ஊற்றுற பட்சத்தில் இவ்வளோ பெரிய தோட்டத்துக்கு நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்கு யூஸ் பண்ணலாம். அவ்வளோ அளவுக்கு நமக்கு தண்ணி வரும். 150 லிட்டர் யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு 10 நாள் 15 நாளுக்கு தாராளமாக தண்ணி வரும்.
நெல்மணி சொல்மணி இந்நிகழ்ச்சியில் உழவு தொழிலையும் உழவர்களின் செயல்பாடுகளையும் கவிதை வடிவத்தில் சித்தரிக்கிறார் கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள். இவர் ஒரு வேளாண்மை பட்டதாரி. பாரத ஸ்டேட் வங்கியில் துணை பொது மேலாளராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர். வங்கிப் பணியில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகும் உழவர்களின் பால் உள்ள ஈடுபாடு இவருக்கு குறையவில்லை. இன்றைய நெல்மணி சொல்மணி பகுதியில் உழவு, உணவு, உணர்வு. வித்தை பயிராக்கும் விஞ்ஞானி, மெத்தை அறியா தவஞானி, உரலில் மழை அளக்கும் மழை ஞானி, கத்தை சம்பாதிக்கும் வித்தை தெரியா அப்பாவி, காற்றின் நுகர்வில் ஊற்றும் மழை அளவு சாற்றும் வானிலை அறிவிப்பாளர், மருத்துவம் சொல்வது உழவு. அரும்பு பூத்து காய்த்து திரும்பும் திசை கவனித்துப் பழகு. நீரின் இயல்பு கீழ்நோக்கி, நெருப்பின் இயல்பு மேல் நோக்கி, காற்றின் இயல்பு பக்கவாட்டில். உணவு வகைகள் உற்றுப்பார், வளரும் நிலையில் கற்றுத்தேர். புடலை கீழ்நோக்கும், வெண்டை மேல் நோக்கும், பரங்கி பக்கவாட்டில் பரவும். வாதபித்த கபம் சித்த மருத்துவம். ஓதும் உண்மையை விஞ்ஞானத்தின் முன் நிறுத்துவோம். கொட்டும் மழையோ வெட்டும் மின்னலோ தட்டும் மேளதாள எட்டு ஊர் தேரோ பட்டு நகை நட்டு களை கட்டும் மணவிழாவோ பட்டாசு தீபாவளி கொட்டி முழங்கும் நோம்பினொடி கட்டி இழுக்கும் மாட்டிற்கு இரண்டு வேளை தீவனம் கெட்டி செய்யணும். ஈரம் போவதற்குள் விதைப்பு, ஈரம் குறைந்தால் பதைப்பு, வானத்தை நம்பிய பிழைப்பு வழங்கும் என்ற நினைப்பு. புயல் வெள்ள அழிவு புரிந்தே தொடரும் உழவு. பலவகை இன்னல் இடரும் செலவோ கடனோ வெள்ளாமை தொடரும். நிலவுக்கும் ஒரு நாள் விடுமுறை, உழவனுக்கு ஏது விடுமுறை? காலுக்கு இல்லை காலணி, காலோடு சேறுதானே கூட்டணி. உழவனே உழைப்பின் முகம். உழவு தத்துவத்திற்கு சமம். உணவு தருவது மட்டுமல்ல உழவு, உணர்வை வெளிப்படுத்துவதும் மரபும் உழவே. உழவின்றி மரபில்லை, சடங்கில்லை. வெத்தலை பாக்கு வாங்கியாச்சு வணிக ஒப்பந்தம். வெத்தலை பாக்கு மாத்தியாச்சு மன ஒப்பந்தம். வெத்தலை பாக்கு அழைப்பு மத்த அழைப்பின் சிறப்பு. வாழை மாவிலை தோரணம் விழாவில் அரங்கேறி ஆகணும். காந்தல் விரல் கன்னி கூந்தல் மலர் சூடும் தேங்காய் பழம் மலரோடு தானே பாங்காய் நடக்கும் இறை வழிபாடும். மலர் மாலை முதல் மரியாதை, மலர் வளையம் இறுதி மரியாதை. முதல் சங்கு பால் ஊட்டும், கடைச்சங்கு பால் ஊத்தும். வாய்க்கும் அரிசி வாழ்வில், வாய்க்கரிசி சாவில். மரபு வெளிப்படுத்த வேளாண் பொருளினும் மேலான பொருளுண்டோ?